பொதுவாக இந்த கும்பாபிஷேகம் நடப்பதற்கு நிறைய பேர் பண உதவி செய்திருப்பார்கள், நிறைய பேர் உடல் உழைப்பை கொடுத்திருப்பார்கள். அவங்கெல்லாம் நல்லா இருக்கணுமா ஒரு தடவை கைதட்டல் கொடுங்க பார்ப்போம். ஏன்னா கும்பாபிஷேகங்கிறது எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணணும்? அந்த கரெக்டாக சொல்கிறான், 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணணும். ஏன் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணணும்? முதல் 3 ஆண்டுகள் தெய்வம் கருவறைக்குள் இருக்கும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும். அப்படி கலசத்திற்கு சென்ற தெய்வத்தை மீண்டும் கருவறையில் அமர்த்துவதற்காகத்தான் 4 3 12, 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணுறோம். இதை கும்பாபிஷேகம் அன்னைக்காவது நம்ம தெரிஞ்சுக்கிறணும், அதுக்காக தான் சொல்கிறேன். எத்தனாவது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணுறோம்? 48வது நாள். அவ்வளோ ஷார்ப்பாக இருக்காங்க. 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணுறோம். ஏன் 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணணும்? ஏன் 60வது நாள் பண்ணலாம்ல, 59வது நாள் பண்ணலாம்ல, ஏன் 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணுறோம்னா அதுக்கும் கணக்கு இருக்குது. ஒரு தமிழர் பண்பாடு தெளிவாக இருக்குது. மொத்த ராசிகள் எத்தனை மாப்பிள்ள? 12 ராசி. மொத்த நட்சத்திரம் எத்தனை மாப்பிள்ள? 27 நட்சத்திரம். 12 ராசி 27 நட்சத்திரம். இந்த 12ஐயும் 27ஐயும் கூட்டுங்க, 39 வரும். மொத்த கிரகம் எத்தனைமா? 10 இல்லை 9 தான். உன் கிரகத்தையும் சேர்த்து விட்டு போயிடாத. 9 கிரகம். அப்போ இந்த 12 ராசி 27 நட்சத்திரம் 9 கிரகம், இதை மூணையும் கூட்டினீங்கன்னா 48 வரும். அதனால தான் 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணுறோம். 48வது நாள் மண்டலாபிஷேகம் பண்ணும்போது 108 மந்திரங்கள் ஓதுறோம். ஏன் 108 மந்திரங்கள் ஓதுறோம்னா மொத்தம் தமிழ் ஆண்டுகள் 60. இந்த 60ஐயும் 48ஐயும் சேர்த்தோம்னா 108 வரும். அதனால தான் 108 மந்திரங்கள் ஓதுறோம். ஒவ்வொன்றுக்குமே ஒரு காரண கணக்கு இருக்குது. இப்போ ஊன்னு போட்டு நம்ம எதை எழுதும்போது ஊ போட்டு கீழே 2 கோடு போடுவோம். அப்படி என்ன, அதுக்கு என்ன அர்த்தம்?
Hello hello.
உணவு, உடை, உறைவிடம், இதை மூன்றையும் நீ தர வேண்டும் இறைவா என்பதற்காகத்தான் ஊன்னு போட்டு அதுக்கு கீழே 2 கோடு போடுறோம். பொதுவாக நிறைய செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க. அருமையான அன்னதானம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், அந்த கத்திரிக்காய் பயிர் போட்டு கூட்டு அருமையாக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் சாப்பிட கொடுத்து வச்சுருக்கணும். இது எல்லாருக்கும் இந்த அமைப்பு அமையாது. அது எங்கே சாப்பிட்டவங்கிறவங்களாம் ஒரு தடவை கைதட்டுங்க பார்ப்போம். ஆஹா, சாப்பாடு எப்படி அருமையாக இருந்துச்சு. இதில் கொடுத்து வைக்காத ஒரே 4 பேருக்கு நல்லது கிடைக்கும், 4 பேருக்கு நல்லது நடக்காதும்பாங்கல்ல, அதில் 4 பேர் தான் இங்கே சாப்பிடாத ஆள்.
2 லேடிஸு 2 ஜென்ஸு. இட்லியை போய் தின்னுபிட்டு ஏன்டா திண்டம்னு வந்து இங்கே உட்காந்து சாம்பார் சாதத்தை பார்த்து மறுபடியும் தருவாங்களான்னு கேட்குது இந்த பிள்ளை. அருமையான சாப்பாடு. நபிகள் நாயகம் தான் சொல்லுவார், வைத்திருப்பதில்ல செல்வம், பிறருக்கு வழங்குவதுதான் செல்வம். 4 பேர் கொடுக்குற மனநிலை வரணும். சிலர்லாம் கோடி கோடியாக பணம் வச்சிருப்பான், 10 பைசா அவனுக்கு கொடுக்க மாட்டான். அதில் என் சித்தப்பன் 1ஆம் நம்பர். சேலத்தில் கம்பெனி வச்சிருக்கார். இந்த கொரோனாவில் கம்பெனி மூடிட்டு எல்லாரையும் சொந்த ஊருக்கு போக சொல்லிட்டாங்க. எங்கள் சித்தப்பாவும் கம்பெனியை மூடிட்டு எங்கள் சொந்த ஊருக்கு வந்துட்டார். இந்த கபசுர குடிநீர் குடித்தா கொரோனா வராது நாங்கள்ல. ஒரே காலையிலே 4 மணிக்கு அடுப்பை பற்ற வைப்பார், கபசுர குடிநீரை காய்ச்சுவார். எங்கள் ஊரில் 100 பேருக்கு மட்டும் கொடுப்பார், வந்து வீட்டில் படுத்துக்கிடுவார். நான் கேட்டேன், சித்தப்பா கொரோனாவில் திருந்திட்டாயின்னு நினச்சேன், எல்லாருக்கும் கொடுக்கப்படாதான்னு. அவர் என்னை பார்த்து ஒரு பாயிண்ட்டு தான் சொன்னார், மைனே இந்த 100 பேரையும் என்கிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கான், செத்துட்டான்னா என்ன பண்ண சொல்லி அந்த 100 பேருக்கும் கொடுத்தான். அந்த 100 பேரும் பொழைச்சிக்கிட்டான், ஏன் சித்தப்பன் போய் சேர்ந்துட்டான். அது டம்ளர், அதில் ஒரு டம்ளர் இருந்தாலும் குடிக்கல. அவ்வளோ பெரிய இன்டர்நேஷ்னல் கஞ்சேன். ஆனால் நான் ரொம்ப தாராளமான ஆள். இந்தா எங்கள் டீமுக்கே தெரியும். அதை பாருங்க, அதை பாருங்க, பதறான் பாருங்க, எது திட்டுறான்டா இடையில. சாப்பிட்டேன் திட்டுறான். போன தைப்பூசத்துக்கு பழனிக்கு நடந்தே போனேன். போய் உண்டியல் போடலாம் காசை எடுத்தேன், வெறும் 500 ரூபா தாளாக வந்துச்சு. நம்ம முருகனுக்கு 500 ரூபா போடுறதுன்னு உள்ளே அமுக்கிட்டு பழைய 50 ரூபா ஒன்று பஞ்சர் ஓட்டுனது இருந்துச்சு. அதை எடுத்து போட போனேன். பின்னாடி உள்ள என்னை சுரண்டுனான். என்னன்னு திரும்பி பார்த்தேன், அவன் கொஞ்சம் காசை கொடுத்தான். வாங்கி உண்டியலில் போட்டு சொன்னேன், நீனும் பழனிக்கு நடந்து வந்த, நானும் பழனிக்கு நடந்து வந்தேன், உன் காசை நீ உண்டியலில் போட்டாதான்டா புண்ணியம் உன்னையே சேரும்னே. அவன் என்னை பார்த்து சொன்னான், உன் காசு தான் கீழே விழுந்துருச்சு எடுத்து கொடுத்தோம்னா. எல்லாம் பழனிக்கு தானே பாதத்தில் போவான். நான் ஒருத்தன் தான் பழனிலேருந்து தேவகோட்டை பாதத்தில் வந்தால் டீக்கும் கிடையாது, பஞ்சாமிர்தம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ வாழ்க்கை அவ்வளோ சிக்கல் இருக்குது. ஒரு குடும்ப சம்மந்தமாக ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க, ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு. அன்னைக்கு ஒரு பாட்டில் சொன்னால், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள். தத்தை போல் மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். லேசா கைதட்டுங்க பாப்போம். ஏன் கைதட்ட சொல்கிறோம்னா, நாங்கள் பாயை போட்டு படுத்து தூங்கி 6 மாதம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில் முட்டுறோம், கண்டக்டர்கிட்ட திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாது, ஸ்டாப் தெரியாமல் எங்கேயாவது போய் இறங்குறோம். இந்த மனக்கவலையெல்லாம் நீங்கள் கொடுக்குற கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும். நேற்றுக்கு திருச்சியில் பட்டிமன்றம் முடிச்சு விடிய காலம் 4 மணிக்கு காரைக்குடியில் பஸ்ஸில் தூங்கிக்கிட்டே வந்தேன். கண்டக்டர் காரைக்குடி நான் வந்துருச்சான்னு பேக்கை எடுத்தேன். என் பேக்குக்கு பதிலாக பக்கத்தில் இருக்கவன் பேக்கை எடுத்துட்டேன். அவன் பிடிச்சிட்டான், ஏ திருடன் திருடன். நான் இல்லைங்க தூக்கத்தில் மாற்றி எடுத்துட்டாங்கன்னு. நான் பரவாயில்ல, இந்த இருக்கான் பாருங்க. போன மாதம் ஒரு நாள் லீவு கேட்டான். ஏன்டான்னு கேட்டேன். குடும்பத்தோட ட்ரெஸ் எடுக்க போகிறோம்னா தேனி ஆனந்தத்தில் போய் ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்க வாங்க பட்டிமன்றத்துக்கு நேராச்சுன்னு இவன் மாமியா கையை பிடிச்சி எடுத்துருக்கேன், வா போவோம் அப்படின்னு. ஏய் நான் உன் பொண்டாட்டி இல்லைப்பா மாமியான் இருக்கு. அப்படி குழப்பத்தில் தர்றான். இதெல்லாம் தீர்றது நீங்கள் கொடுக்கக்கூடிய கைதட்டல் தான் எங்களை வாழ வைக்கும். நல்ல ஊர், நல்ல மக்கள். அதனால தான் ஆண்கள் பெண்கள் கலந்து உட்கார வச்சிருக்காங்க. நேற்று ஒரு ஊரில் கொண்டே விட்டு நடுவில் கம்பை ஊண்டி கயத்தை கட்டி பிரிச்சுட்டாங்க. ஆம்பளை எல்லாம் அங்கிட்டு போ, பொம்பளை எல்லாம் அங்கிட்டு போ. அந்த நேரம் பார்த்து புதுசாக கல்யாணம் பண்ண ஒருத்தன் பொண்டாட்டியோட வந்தான் பிரிச்சுட்டாங்க. நீ இங்கிட்டு போ, உன் பொண்டாட்டி இங்கிட்டு போட்டணும். அவன் கடைசி வரைக்கும் பட்டிமன்றத்தை பார்க்கல, பொண்டாட்டியை பார்த்துக்கிட்டே உட்காந்துருக்கான். 5 வருஷமா பொண்ணு பார்த்து இப்போ தாண்டா கல்யாணம் பண்ணு. அந்த புள்ள நம்மளை தான் பார்க்குதா, அதை வேற யாரும் பார்க்குறான். நான் ஒரு ஜோக்கு சொன்னவொன்னே அந்த புள்ள ஹாஹான்னு கைதடிச்சு வாடி வீட்டுக்கு போகணும் கூட்டிகிட்டு போயிட்டாயா. ஆனால் அந்த ஊர் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஊர். ஒரு ஆளுக்கு ஆம்பளை பிள்ளை, ஒரு ஆள் பிள்ளைய தூக்கிட்டு வந்தார். ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு செக் பண்ணி தான் உள்ளே விட்டானுவ. ஆம்பளை பிள்ளைனா நீ வச்சுக்க, பொம்பளை பிள்ளைனா உன் பொண்டாட்டிகிட்ட கொடுத்துரு. அதில் ஒருத்தன் என்ன பண்ணலாம் தெரியுமா? வீட்டில் இருந்த பொண்டாட்டி விட்டு நைட்டியை தூக்கி மாட்டுக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு லேடிஸ் மாதிரியே லேடிஸோடு போய் உட்காந்துட்டான். நாங்கள் ஒரு சோக்கு சொல்லையில் இப்படி சேர்ந்து சேர்ந்து இடிச்சு இடிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அந்த நேரம் பார்த்து சுக்குமல்லி காப்பி விற்கிறவன் வந்திருக்கான். இந்த 4 லேடிஸ் சேர்ந்து சுக்குமல்லி காப்பி வாங்கி குடிச்சிருக்காங்க. குடிச்சிட்டு 200 ரூபா கொடுத்துருக்காங்க. அவன் சில்லறை இல்லைன்னு இருக்கான். இந்த நைட்டி ஓட்டம் சும்மா இருக்க வேண்டியதானே, சில்லறையா இல்லை இந்த நான் தாரேன் நைட்டியை தூக்கிட்டு டவுசரில் கையை விட்டுருக்கான், பிடிச்சி விட்டானுங்க. இவன் தாண்டா சிக்கலான ஆள். அப்படிலாம் இல்லாமல் சந்தோஷமாக உட்காந்துருக்கேன். இந்த பைய பூரா ஜாலியாக உட்காந்துருக்கான்னா என்ன காரணம்? ஸ்கூலு லீவு, அதனால ஜாலியாக உட்காந்துருக்காங்க. அதுவும் 6ஆம் தேதியை 10ஆம் தேதி ஆக்கிட்டாங்க. அதனால ஒரே ஜாலி இவங்களுக்கு. பாருங்க ஒரே குஷி. உனக்கு நீ என்ன, உனக்கு என்ன ஜாலி?
ஓ, இதுவும் ஸ்கூலுக்கு தான் போகுது. இது ஸ்கூலில் தான் இந்த அம்மாவும் பணிபுரிகிறாங்க. அங்கே சத்துணவுல முட்டைக்கு தோல் உரிக்கிற வேலை. பாப்பா நல்ல பொறுப்பு, அருமையான ஆள். 100 முட்டைனாலும் உடனே உடச்சி கொடுத்துரும், உடனடி டெலிவரி. பாப்பா அந்த அளவுக்கு திறமையான ஆள். ஆனால் பயலுக்கு பூரா ஜாலியாக உட்காந்துருக்கான். இதே இது 10ஆம் தேதி இவங்களை ஸ்கூலுக்கு போக சொல்லுங்க, பைய தூக்கி தோளில் ஓட்டு சாவு வீட்டுக்கு போனது மாதிரியே போவாங்க. அதுவும் இந்த 1.5 வருஷம் கொரோனாவில் பள்ளிக்கூடம் இல்லை. எங்களை மாதிரி வாத்தியாரையெல்லாம் பள்ளிக்கூடத்தை ஒற்றை அடித்து பெயிண்ட் அடித்து உங்களுக்கு வரவேற்க சொன்னாங்க. நாங்கள்லாம் பூங்கொத்தோடு போய் நிற்கிறோம். வந்தவனில் 2 பேரும் சொல்கிறான், இந்த கொரோனாவில் யார் யாரோ சாவுறான், அந்த வாத்தியாரெல்லாம் சாவலை போல இருக்கும். ஏன்னா அவனுக்கு அதில் அவ்வளோ பெரிய சந்தோஷம். அப்படி தான் மனுஷ வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. இதில் நல்ல தலைப்பு, குடும்பத்தின் மகிழ்ச்சியை தீர்மானிப்பது நம்மை பெற்ற தாயா கட்டிய மனைவியா, பொண்டாட்டியா அம்மாவா? ஆமா. ஆ அம்மா 21 வயசு வரையும் அம்மா அம்மான்னு தான் சொல்லுவேன். கல்யாணம் பண்ணி வச்சேன்னா போம்மா அப்படின்ட்டு நீ அங்கே அந்த அம்மா பின்னாடி போயிடுவேன். அம்மாலாம் அப்புறம் சும்மா ஆயிரும்டா. நான் கல்யாணம் பண்ணி பார்த்தா தாண்டா தெரியும். நான் எங்கள் அம்மாட்டு முந்தானையே பிடிச்சிக்கிட்டு தெரிஞ்சேன். இப்போ என் பொண்டாட்டிட்டு முந்தானையே பிடிச்சிக்கிட்டு திரிறேன். உண்மையிலே தான் 2 முந்தானை பிடிப்பேன். இப்படி உள் முந்தானே வெளி முந்தானே ரெண்டையும் சேர்த்துறா நீ வேறு. இதில் 2 அணியாக வந்திருக்காங்க. இதில் தாய் தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யார் புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய இந்த கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மக்களுக்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய, விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பேச்சாளராக வலம் வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை தூரன் KR Manjunathan அவர்கள் வந்திருக்காங்க. ஆசைய காதுல தூது விட்டு டேய், ஒரு ஆம்பளை எழுப்பி விடுறேன், லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுற, நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிக்கிட்டு வர்ற. நல்ல எஃபெக்ட்ல தான் பித்தான் தெரிச்சு ஊக்கு போட்டிருக்கா போல இருக்கு. அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே கணிப்பொறியியல் துறை தலைவராக ஏறக்குறைய 12.25 வருஷம் வேலை செய்து தன்னுடைய திறமையின் காரணமாக பதவி உயர்வு பெற்று மாலத்தீவில் இருக்கக்கூடிய மல்லாக்கா யூனிவர்சிட்டியிலே ஏறக்குறைய 2 ஆண்டு காலம் பணிபுரிந்து தற்சமயம் 9 மாத விடுமுறைக்கு வந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அருமை தம்பி கணிப்பொறியியல் துறையிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய அருமை தம்பி பேராசிரியர் டாக்டர் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கை.
இது மனுஷன் செய்கிற விளையாடா? ஒரு பேராசிரியர் நான் அறிமுகப்படுத்துறேன், சொப்பன சுந்தரி பாட்டை போடுறோம் ஐயா. இப்போ சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கா? அதை வச்சிருந்தா காரை யார் வச்சிருக்கா? பெட்ரோல் யார் போடுறது? இல்லை இல்லை, கட்டிய மனைவிதான் தாரம்தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்போ போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா, எல்லாம் கொடுக்குறான். பாண்டிச்சேரியில் யார் யாரா குப்புறப்படுத்து கிடக்கிறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து போனவனா தான் இருக்கான். ஏன்டா அப்படி படுத்துட்ட, விலை குறைச்சி நான் அங்கேயே சாப்பிட்டு விட்டேன் அப்படிங்கிறான். அங்கேயும் போய் நல்ல சரக்காக வாங்கி கொடுக்குறான், மானிட்டை வாங்கி கொடுத்துட்டு தான் மல்லாக்க கிடக்கிறான். பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கக்கூடிய பெண்கள் தினத்தன்று மகளிர் தினத்தில் ராஜ் தொலைக்காட்சியிலே மிகப்பெரிய அளவிலே ஒரு கலக்கு கலக்கி இருக்கக்கூடிய அந்த இயக்குனரையே ஒரு சுத்து சுத்தி விட்டுருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல். ஏ, உனக்கு வாசிக்க தெரியும், அடுத்த வரி எனக்கு தெரியாதுடா. நானா அரை வரியை வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அவருக்கு இணையும் துணையுமாக பேச வந்திருக்கக்கூடியவர் பிரபல திரைப்பட பின்னணி பாடகி. பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமாக பாடுவாங்க. பழைய படத்தில் நடித்த நடிகர்லாம் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்தில் பாடினவங்களும் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்போ இல்லை, இறந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு சிறப்பாக பாடக்கூடிய அம்மா சென்னையில் ஒரு தனியார் பள்ளியில் மியூசிக் டீச்சராக இருக்காங்க, இசை ஆசிரியை. இந்த கொரோனா காலத்தில் அந்த அம்மாவுக்கு அந்த ஸ்கூலில் சம்பளம் கொடுக்கல. நம்ம மஞ்சுநாதன் தான் தன்னுடைய கடுமையான முயற்சியால் அவருடைய சொந்தக்காரர் திருப்பூரில் ஒரு பெரிய பனியன் கம்பெனி வச்சுருக்காங்க. 200 கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில் இந்த அம்மாவை மேனேஜராக சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் 1.5 ஆண்டுகள் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி அந்த கம்பெனியை மூடிட்டாங்க. அவ்வளோ ஒரு ராசியான ஆள். அந்த ஓனர் அடுத்த கம்பெனியில் போய் பனியனுக்கு பிசிறு வெட்டிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. இந்த அம்மா தீபாவளிக்கு பட்டிமன்றம் திருப்பூர் போயிருக்கு. பசு புஷ்பால மேம்பாலத்தில் இப்படி ஏறி இருக்கு. அந்த ஓனர் கீழே தோளில் பனியனை போட்டு தெருவில் விற்றுக்கிட்டு தெரிஞ்சிருக்கான். 200 கோடி சொத்து உள்ள ஆள். இந்த அம்மா மேலேருந்து கூப்பிட்டுருக்கு, ஓனர் அப்படின்னு இருக்கு. இங்கே வந்துட்டியா புண்ணியவதி தாயேன்னு வேட்டி சட்டையெல்லாம் கழட்டி போட்டான். ஆந்திராவுக்கு ஓடனவன் தான் இப்போ அங்கே முறுக்கு புளிஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான்னா பாருங்க. 200 கோடி சொத்துள்ள ஓனரே முறுக்கு புளியை விட்டுச்சு. எங்களுக்கு ஓனர் மாப்பிள்ளை மஞ்சுநாதன் தான். எப்போ வருவான்னு தெரியலை. அப்படி வந்திருக்கக்கூடிய சென்னை இராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்லா இருக்காங்க.
ஏண்டா டேய், அது சின்ன பொண்ணாடா? நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு 2 புள்ள இருக்கு, இந்த அம்மா சின்ன பொண்ணு தாங்க முந்தானை எடுத்து வர்ற ஐப்பசி வந்தா ஓஏபி வரப்போகுது. என்ன டை அடிக்கிற அவ்வளவு கருகருன்னு இருக்கு. அப்படியா? நம்ம மருதாணி அடிக்காத. பைக்கு கிரீஸ் இருந்தால் அதை வாங்கி சுழட்டிக்கிட்டு அடி, அருமையாக இருக்கும். அப்படியே பிசு பிசுன்னு இருக்கும். நம்மளுக்கு கீபோர்டு இசைக்க வந்திருக்கக்கூடியவர் AR Rahman இசைக்குழுவிலே 7 ஆண்டு காலம் முயற்சி பண்ணார். உள்ள விட மாட்டேன்ட்டாங்க. கேட்டுலே உட்காந்துருந்தான். பூட்டை துறங்கடா பார்த்துட்டா அது போறோம். பட்டாணி வாங்கி தின்னுட்டு 10 நாள் படுத்து கிடந்தான் படிக்கட்டில். பக்காடியா லெமன் போட்டு 3 நாள் படுத்து கிடந்தான். கேட்டில் பூட்டை துறக்கலை. கடைசியில் நம்ம லட்சுமண் சுருதியில் 3 வருஷம் லட்சுமண் சுருதியில் முயற்சி பண்ணான். கடைசியில் அவன் திருச்சி லட்சுமி.